சார், தவெகவை பாஜகவுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் செங்கோட்டையனை வந்து பாஜக வந்து தவெகவுக்கு அனுப்பியிருக்கதா வந்து கருத்து பரவலா பேசப்பட்டு வருது. எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையா இருந்தா அவர் ஏன் சேகர் பாபுவை சந்திச்சார்? அதாவது சேகர் பாபுவை சந்திச்ச பிறகுதானே அவரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை போய் சந்திச்சு தோல்ல அந்த மஞ்சள் துண்டெல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் பார்த்தேன். ஐம்பது வருஷம் அனுபவம் உள்ள நம்ம அன்புக்குரிய அண்ணன் கே எஸ் அவர்கள் தாவகேவை பார்த்து சேகர் பாபுவை பார்த்து சேகர் பாபுடைய அட்வைஸ் படி தான் அங்கே போயிருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு நல்லாட்சி வரதுக்காக தான் நான் தவெகல இணைஞ்சேன்னு சொல்லியிருக்காரு. பல ஆண்டுகளாக அதிமுக செயல்பட்டு வந்தாரு. அப்ப அதிமுக வந்து நல்லாட்சி இல்லைன்ற மாதிரி எதிர்மறையான கருத்துல பரப்புறதாகவும் சொல்றாங்க.
அதுதான் வெரி வருத்தமான செய்தி. ஐம்பது வருஷம் ஆட்சியிலே இருந்துக்கிட்டு இப்பவே நல்லாட்சி கொண்டு வருவோம்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும்? அது மக்கள் எப்படி பார்ப்பாங்க? உங்களை மாதிரி படிச்சவங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பாங்க. இவர் தான் ஏற்கனவே போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார், அப்ப நல்லாட்சி இல்லையா? அதுக்கு பிறகு இப்போ கல்வித்துறை அமைச்சராக இருந்தாருங்களே, அப்ப நல்லாட்சி இல்லையா? எம்எல்ஏ இத்தனை வருஷம் இருந்தாங்களே, அப்ப இவர் நல்லாட்சி செ சொல்லலையா அப்படின்னு கேட்பாங்கிறத அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மறந்துட்டாங்க.
கட்சி தான் தவெக, ஆனா சட்டப்பேரவையில எப்பவும் அம்மா படம் வைக்கிறதுக்கு வந்து தலைவர் அனுமதி கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க.
அது அவருடைய விருப்பம். அவர் எந்த படத்தை வேணாலும் வச்சிருப்பாங்க, அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
தேர்தலில் கூட்டணி உடன்பாடு பேச்சுவார்த்தை எதுவும் நடத்த வைக்கிறீங்களா?
இன்னும் நாள் இருக்கு.
இல்லை, மற்ற கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அது மாதிரி நீங்களும் ஆரம்பிச்சு.
மற்ற கட்சிகள்லாம் தொடங்கி நடைபெற்றுட்டு வருது.
எங்களுக்கு நாங்கள் மக்கள் சக்தியோடு இருக்கிறோம். நிச்சயமாக நல்ல கூட்டணியெல்லாம் வந்து சேரும். ஜனவரி மாதத்துக்கு பிறகு, பொங்கலுக்கு பிறகு எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக நடக்கும்.
தவெக இணைய வாய்ப்பு இருக்காது.
அது இல்லை, அது அவங்களே தனியாக நிற்கிறேன்னு தானே பேட்டி கொடுத்துருக்காங்க.
பேச்சுவார்த்தை ஏதாவது?
நேற்று திருநாவுக்கரசை வந்து செங்கோட்டையன் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அது மாதிரி அவர் இழுக்கிறதுக்கான முயற்சியா இல்லாட்டா கூட்டணிக்கு வியூவா?
செங்கோ செங்கோட்டை அண்ணன்னா
திருநாவுக்கரசை நேற்று மீட் பண்ணி.
காங்கிரஸ்
அது தெரியல. இப்போ ஏற்கனவே இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க, அப்புறம் அங்கேருந்து எங்கே போவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவங்களுடைய சுதந்திரம்.
சார், அது போக செங்கோட்டையன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதாவது பல்வேறு முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எங்க கூட கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அப்படி போகும் பட்சத்துல அதிமுக பாஜக கூட்டணி வலுவிழக்க வாய்ப்பு.
அதாவது நான் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறேன், யாரை வச்சும் எந்த கட்சியும் இருக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி நயினார் நாகேந்திரன் வச்சு கிடையாது. அதிமுக வந்து ஒரு தனிப்பட்ட நபரை வச்சு கிடையாது.
சார், அதே அதிமுக வந்து எம்ஜிஆர் காலத்திலயும் அம்மா காலத்திலயும் வந்து அவங்களோட ஸ்டாண்ட்ல தானே இருந்துச்சு சார்.
சொல்றது கேளுங்க, நீங்க சொல் என்னன்னா ஒரு இதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாங்க. எழுபத்தி ஏழுல ஆட்சி அமைச்சாங்க. அதை மாதிரி யாரும் வர முடியாது. ஒன்று. ரெண்டாவது, அவருடைய மறைவுக்கு பின்னால ஒரு பெரிய சலசலப்பு, ஜானகி அணி ஜெய அணின்னு ஒரு பெரிய அமைச்சு. அது பிறகு பல பேர் பல இடங்களுக்கு மாறி போனாங்க. அதுக்கு பிறகும் அதிமுக அம்மா தலைமையில வந்துச்சு. அதுக்கு பிறகு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால ஒரு பிரச்சனை வந்துச்சு, யார் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு.
அதில் பல நிகழ்வுகள் நடந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதில் முதலமைச்சராக வந்தது அண்ணன் இபிஎஸ் அவர். தொடர்ந்து நாலு வருஷம் ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தாங்க. எல்லா ரோடும் போட்டாங்க, எல்லா பாலங்களும் கட்டினாங்க, எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தாங்க. அம்மா எந்த திட்டங்களெல்லாம் அறிவிச்சாங்களோ அத்தனையும் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு இந்த கூட்டணி என்பது நயினார் நாகேந்திரனோ குட்டியப்பாவோ ஏற்பாடு பண்ண கூட்டணி கிடையாது. இது வந்து அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டாஜி அவர்கள், பாரத நரேந்திர மோடி அவர்கள், மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சேர்ந்து புரட்சி தலைவர் உருவாக்கின அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சிங்கிற மிகப்பெரிய கட்சியோடு கூட்டணி வைத்து இன்னைக்கு போட்டி போடுவோம். இதில் என்ன தேர்தலுக்கு வந்து ஏப்ரல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம், நான் சொல்றது சரியா இருக்கும்னா ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தல் நடந்தது. இன்னும் நூறு நாள் இருக்கு. நிறைய நிகழ்வுகள் தேர்தலுக்கு முந்தைய நாள் கூட நிறைய மாற்றங்கள் நிகழ்வுகள் வரும். அரசியலில் எந்த சூழ்நிலையும் எப்படி வேணாலும் காற்று எந்த பக்கம் வேணாலும் அடிக்கும். அப்படி காற்று அடிக்கும்போது மக்கள் சக்தி ஓங்கி கை ஓங்கி தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும்.